ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் செய்யலாம் வாங்க. இப்போ சட்டி காஞ்சிச்சு, கடாய் காஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். இது ஒரு சிம்பிளான ஒரு வெண்டைக்காய் பொரியல் தான். இதிலே சாதம் கூட கலந்து சாப்பிட்லாம். ஸ்கூலுக்கு lunch box கூட பேக் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு வெண்டைக்காய் பொரியல் செஞ்சிட்டிங்கன்னா. இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கோம், கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் கருவேப்பிலை சேருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கூடவே போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தோட டேஸ்ட்டு இந்த வெண்டைக்காய் பொரியலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லாயிருக்கும். இதுதான் வந்து நமக்கு அந்த தொக்கா வரக்கூடிய தொக்கா வர வைக்கிறதுக்கு இந்த வெங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி. இது நல்லா கொஞ்சம் வதங்கின பிறகு தான் நம்ம வந்து வெண்டைக்காய் சேர்க்க போகிறோம். இப்போ கொஞ்சம் இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கின பிறகு வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கிச்சு. இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்தா வெண்டைக்காய். இது வந்து கால் கிலோ வெண்டைக்காய். கால் கிலோ வெண்டைக்காய்க்கு ஒரு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம். இப்போ இந்த நேரத்தில் அந்த வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கணும். வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம சிம்மில் வச்சு வதக்கிக்கலாம். இந்த வெண்டைக்காயில் இருக்கிற வழவழப்புலாம் போகிற அளவுக்கு வதக்கிடலாம். எப்படி இது இந்த பொரியல் செய்யறதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே தான் ஆகும். ஏன்னா இது நல்லா இந்த வெங்காயம் தக்காளியில் இந்த வெண்டைக்காய் நல்லா வதங்கணும். வதங்குச்சுனா தான் இந்த வெண்டைக்காய் பொரியல் வந்து நல்லா சாதத்தோடு கலந்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த வெண்டைக்காயில் அப்படியே வழுவழுன்னு வருதா, இது வந்து நல்லா வதங்கணும். வதங்கினா தான் அந்த வழவழப்பு போகும். இப்போ இதை வந்து நம்ம சிம்மில் வச்சிடலாம். நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் பொடி சேர்த்து காரத்துக்கு என்ன பொடி வேணுமோ அதை சேர்த்து நம்ம பொரியல் ரெடி பண்ணலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெண்டைக்காய் வதங்கி வருது. நல்லா உதிரி உதிரியாக வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும் வெண்டைக்காவை. இந்த வெண்டைக்காய் பொரியல் வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு பேக் பண்ணலாம். ஈஸியான ஒரு ரெசிபி தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ இதை வந்து நான் மூடி வைக்கணும் சொல்ல மறந்துட்டேன். இப்போ நான் மூடி வச்சிடறேன். மூடி மூடி வேக வைக்கும் போது அந்த அதிலே கொஞ்சம் தண்ணி விடும். தண்ணி விடும்போது நம்ம வந்து தண்ணி ஊற்ற வேண்டியது வந்து கம்மி பண்ணிக்கலாம். அதனால் மூடி மூடி வேக வைங்க, திறந்தே வச்சு வேக வைக்காதீங்க, மூடி வைங்க. இப்போ நம்ம வந்து மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி எடுத்தோம்னாக்கா தனித்தனியாக விழணும். அந்த வெண்டைக்காய் ஒரு வழவழப்பு கூட இல்லை பாருங்கள், தனித்தனியாக விழுதுங்களா. இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து காரம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி இருந்தால் போதும். ஏன்னா அந்த வதங்கத்துலேயே அந்த வெண்டைக்காய் வெந்திருக்கும். அதனால் இப்போது அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் காரம் சேர்த்துடலாம். இந்த காரம் வந்து நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்க்காதீங்க. இந்த மாதிரி குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். ஏற்கனவே உப்பு போட்டுட்டோம், அதனால் உப்பு சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ இந்த காரம் போட்டு தண்ணி பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு, கொஞ்சமாக தண்ணி ஒரு அரை டம்ளர். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சுட்டு போகிறோம். இந்த மாதிரி மூடி இந்த மாதிரி கிளறி காரம் போட்டு கிளறி ஒரு பத்து நிமிஷம், பத்து இல்லை ஒரு ஏழு நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சுட்டிங்கன்னா சூப்பராக வெண்டைக்காய் தொக்கு மாதிரி ஒரு பொரியல் ரெடி ஆகிடும். தொக்குன்னு சொல்லலாம், பொரியல்னு சொல்லலாம். தொக்குன்னா ரொம்ப செமி கிரேவியாக இருக்கணும். இது வந்து பொரியல் தான் சொல்லுவேன் நான். ஏன்னா கொஞ்சம் அப்படியே வெண்டைக்காய் வந்து தனித்தனியாக தான் இருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும். மூடி வச்சிடலாம். இப்படியே ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் சிம்மிலே இருக்கட்டும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காரம் வந்து அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து அதுக்கப்புறம் அந்த வெண்டைக்காயில் நல்லா அப்சர்வ் பண்ணி சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருந்தோம். இப்போ திறந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கு. இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் இருந்தால் போதும், ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். பாருங்கள், வெண்டைக்காய் தனித்தனியாக விழுதுங்களா? அதான் வெண்டைக்காய் பொரியல் சொல்கிறது, தொக்குன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் இதுதான் ஸ்பெஷலு, பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதிலே சாதம் கலந்து சாப்பிட்ருவாங்க. குழம்பு வச்சா கூட அந்தளவுக்கு ஊற்றிக்க மாட்டாங்க. இப்போ கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் கழித்து திறந்துடலாம். இப்போ வாங்க, மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி மூடி வச்சிருந்தோம் கிளறி. இப்போ எடுத்து பார்க்கலாம் ரெடி ஆயிடுச்சான்னு. இப்போ வெண்டைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு, பொரியல் வெண்டைக்காய் தொக்கு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம கொத்தமல்லி சேர்த்து கிளறி மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அவ்வளோதான்.